உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி சென்ற கதிரவன் தன் பயண திசையை வடக்கு நோக்கி தொடங்கும் நாள் தை மாதம் முதல் நாள். இதுதான் தமிழரின் உண்மையான புத்தாண்டு தொடக்கம். கார்காலத்திற்கு பிறகு தை மாதத்தின் தொடக்கத்தில் கொண்டாடப்படுவது பொங்கல் திருவிழா. Happy Pongal. May God bless you all. Pongal மகிழ்வுற வேண்டிய நேரம். மனித உழைப்பில் விதைத்து வளர்ந்து அறுவடை செய்யும் விதத்தில் உழைப்பின் பலன் பார்த்து மகிழ வேண்டிய நேரம் இது. நல்லது என்பதை பிறருடன் பகிரும் நேரம். பிறருடன் பகிர்தலே ஒரு சமூக திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அறுவடை திருவிழா என்பது எல்லா நாடுகளிலும் எல்லா மக்களாலும் கொண்டாடப்படும். பொங்கல் விழா தமிழர்களுக்கே உரிய தனித்தன்மை வாழ்ந்த விழா. அதை தமிழர்கள் கொண்டாடும் விதமானது அவர்களின் பண்பாட்டால் தமிழர்களுக்கு உரிய தனித்தன்மை உடையதாக உள்ளது. இத்திருவிழா போகி பொங்கல், சூரிய பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. போகி பொங்கல் மார்கழியின் இறுதி நாளில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. இந்நாள் உழைப்பின் களைப்பை போக்கும் நாள். போகி பொங்கல் என்பது பழையன கழிந்து புதியன பிறப்பதால் பொங்கிடும் மகிழ்ச்சியில் கொண்டாடப்படும் விழா. இது பொங்கலுக்கு முந்தைய நாள் மாலையில் நடக்கும் நிகழ்வு நிகழ்ச்சி. மனித வாழ்வில் என்றும் மனம் தளராமல் வாழ வேண்டும் என்பதை இவ்விழா எடுத்துரைக்கிறது. அன்று தமிழ் மக்கள் வீட்டிலும் தெருக்களிலும் கிடைக்கின்ற பேப்பர்கள், பழைய துணிகள், பழைய பொருட்கள் இவற்றை அகற்றி தூய்மை செய்வதோடு அதில் பலவற்றை நெருப்பிலே எரிக்கிறார்கள். இடங்கள் முழுவதையும் சுத்தம் செய்கிறார்கள். இவ்வெளி தூய்மை மக்களின் அகத்தூய்மையை சுட்டி காட்டுகிறது. நாம் அணியும் சட்டையும் வேட்டியும் சேலையும் ரவுக்கையும் வியர்வையும் தூசியிலும் அழுக்காவது போல நம் மனமும் வாழ்வின் ஓட்டத்தில் நம் மேல்படும் பல தூசிகளால் அழுக்கேறி இருப்பதை ஆண்டவரின் அருளால் அகற்றி தூய்மைப்படுத்துவது தான் அகத்தூய்மை. உள்ள தூய்மையால் வாழ்வு புது தெம்போடும் புது பொழிவோடும் புது நம்பிக்கையோடும் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி வழிகிறது சூரிய பொங்கல்.
இந்நாள் புதிய ஆண்டின் தொடக்கம். இந்நாளில் எங்கும் எதிலும் புதுமை இருக்கும். புதிய அடுப்பு, புதிய பானை, புதிய அரிசி, புதிய மஞ்சள் மற்றும் புதிய ஆடைகள் அணிந்து புதுப்பொலிவுடன் தமிழ் மக்கள் இந்நாளை கொண்டாடுகிறார்கள். உயிர்களுக்கெல்லாம் ஊற்றான சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாள் இது. விதைகளில் மறைந்திருக்கும் உயிர் சூரிய ஒளியில் அவற்றை மூடியிருக்கும் ஓடுகளை உடைத்து கொண்டு செடியாக வெளிவருவதற்கும், அதன் பின் அது வளர்ந்து காய்கனிகளை தந்து மக்களை மகிழ்விப்பதற்கும் அடிப்படை காரணமாக இருக்கும் சூரியனுக்கு நன்றி சொல்லி மகிழ்வது சூரிய பொங்கல் ஆகும். சூரியன் இருப்பதால் மக்களுக்கு ஒளி கிடைக்கிறது. அவ்வொளி வாழ்வை தருகிறது. எனவே மக்கள் தங்கள் வாழ்வையே கொண்டாடுகிறார்கள். ஒரு விதத்தில் மனிதன் தன்னையும் தன்னை சூழ்ந்துள்ள சமூகத்தையும் தாண்டி சூரியனோடும் சூரியனை சுற்றியுள்ள அண்ட சராசரத்தோடும் கொண்டாடும் நாளாக இது அமைந்துள்ளது. மேலும் இவை அனைத்திற்கும் காரணமான இறைவனை மக்கள் அன்று போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்குகின்றனர். மாட்டுப்பொங்கல். ஆடு மாடுகளையும் நம்முடன் படைத்து நமது உடன் உழைப்பாளர்களாக அவைகளை தந்த இறைவனுக்கு நன்றி கூறும் நாள் இது. தோளோடு தோள் கொடுத்து உழைத்த ஆடு மாடுகளுக்கு நன்றி சொல்லவும் அவ்வாயில்லா உயிர்களை வாழ்த்தி கொண்டாடவும் உரிய விழா. நன்றி செலுத்தி அவைகளின் உடல் முழுக்க வண்ண சாயங்களை பூசியும், அவைகளின் கொம்புகளில் பல வண்ணங்களை தீட்டியும், அவைகளின் கழுத்துகளில் பலவிதமான பூக்களை கோர்த்து கட்டியும், பல வண்ண நார் மஞ்சிலைகளை கட்டியும் மக்கள் அழகுபடுத்துகிறார்கள். புதிதாக பொங்கிய பொங்கலை ஆடு மாடுகளுக்கு உண்ண கொடுத்து மகிழ்கிறார்கள். அந்தந்த ஊர் வழக்கப்படி அன்று மாலையே அல்லது குறிக்கப்பட்ட நாளிலே நாளிலோ மஞ்சு விரட்டி நடத்தி ஆடு மாடுகளை ஓடவிடுதல் பெரும் விழாவாக கொண்டாடுகிறார்கள். காணும் பொங்கல் தமிழ் மக்கள் ஒருவர் ஒருவரை கண்டு வாழ்த்தும் நாள். அன்று மக்கள் எண்ணற்ற கிராமங்களிலிருந்து மாட்டு வண்டிகளிலும் பல்வேறு ஊர்திகளிலும் அக்கம் பக்கம் உள்ள ஊர்களுக்கும் நகரங்களுக்கும் சென்று தன் உடன்பிறப்புகள், பெற்றோர்கள், நண்பர்களை சந்தித்து வாழ்த்தும் நாள். ஒருவர் ஒருவரை காணுவதில் கண்டு வாழ்த்துவதில் மகிழ்ச்சி பொங்குகிறது. பொங்கலும் நற்கருணை விழாவும். முதல் வகுப்பு படிக்கும் தன் குழந்தை தேர்வில் வெற்றி பெற்றதும் பள்ளி நிர்வாகி தந்தையை பார்த்து நன்றி சொல்ல தாய் ஒருவர் தன் குழந்தையுடன் சென்றிருந்தார். ஏற்கனவே எப்படி நன்றி சொல்வது என தன் குழந்தைக்கு சொல்லியிருந்தார். நிர்வாகி தந்தையை பார்த்ததும் அக்குழந்தை தனக்கே உரிய பிஞ்சு மழலையில் நன்றி என்றது.
நிர்வாகி தந்தைக்கு மிக மிக்க மகிழ்ச்சி, நன்றி. நண்டு மீன் என்றால் அவருக்கு மிகவும் பிடித்த உணவு. நல்ல வேளை அருகில் இருந்த தாய் தாங்கள் அங்கு வந்த நோக்கத்தை தெளிவுபடுத்தி தாங்கள் கொண்டு வந்திருந்த இனிப்புகளை அவரிடம் கொடுத்து சென்றார்கள். இக்கருத்தை நமக்கு சொல்லும் பாடம், நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான். நற்கருணை என்பது நன்றி விழா, பொங்கல் என்பது நன்றி விழா. நற்கருணையை நாள்தோறும் நன்றி விழாவாக கொண்டாடுகிறோம். ஆனால் இன்று பொங்கல் என்ற நன்றி விழாவையும் பொருத்தமாக ஒன்று சேர்ந்து கொண்டாடுகிறோம். பொங்கல் விழாவில் பொதிந்திருக்கும் நன்றி உணர்வு நற்கருணை விழாவிற்கு ஒரு புதிய சிறப்பை தருகிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் பொங்கல் விழாவை நம் கிறிஸ்துவ நம்பிக்கையில் சிறப்பு விழாவாக கொண்டாட அழைக்கப்படுகிறோம். இத்திருப்பலியில் நாம் வாழ்வையும் சிறப்பாக உழைப்பையும் இறைவனுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். மனித உழைப்பிற்கும் மனிதருடன் துணையாக இருக்கும் ஆடு மாடுகளின் கூட்டுழைப்பிற்கும் இறைவனுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இவ்வுலகை எல்லா பாவங்களிலிருந்து மீட்டிட கிறிஸ்து உழைத்தார். தனது உழைப்பின் உச்சக்கட்டமாக தன் இன்னுயிரை சிலுவையில் தந்தார். பாவத்தையும் அதன் விளைவாம் சாவையும் அழித்து உயிர்த்த இயேசு கிறிஸ்து நம்மீது பொழிகின்ற ஆவியின் வல்லமையால் நம்முள் பொங்கி எழுகிறது மகிழ்ச்சி. முடிவாக உழைப்பின் மகிழ்ச்சியில் நாம் நிறைவாக பங்கு பெற நாம் அவரின் உழைப்பிலும் பாடுகளிலும் பங்கு பெற வேண்டும். அதற்கு இறைவன் நமக்கு நிறைவாக தந்துள்ள விளைச்சலை பகிர்ந்து கொள்வோம். நல்ல விளைச்சலைக்கு அடிப்படையாக உள்ள நிலம் நீர், நல்ல விளைச்சலுக்கு அடிப்படையாக உள்ள நிலம் நீர், இவற்றை நமக்குள் நீதியின் அடிப்படையில் பகிர்ந்து கொள்வோம். உழைப்பவருக்கு உரிய கூலி கிடைக்க வழி செய்வோம். உழைக்கின்ற வர்க்கத்தை ஒடுக்காமல் மதித்து வாழ்வோம். மாண்புடன் அவர்களை போற்றுவோம், வாழ்த்துவோம். நம் சிந்தனைக்கும் தியானத்திற்கும் செயலாக்கத்திற்கும் ஒன்று, நம் வாழ்வில் புற தூய்மைக்கு கொடுக்கும் சிறப்பினை அகத்தூய்மைக்கும் தந்து நாம் முழு நிறைவு பெற்ற மனிதராகலாம். இரண்டு, கதிரவனையும் சந்திரனையும் அண்ட சராசரங்களையும் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லும் இந்நாளில் இவைகளை படைத்து காத்து பராமரித்து வரும் எல்லாம் வல்ல இறைவனை சிறப்பாக நினைவு கூர்ந்து நன்றி கூறுவதும் நம் பொறுப்பாகும், கடமையாகும். மூன்று, உடன் உழைப்பாளிகளாகிய ஆடு மாடு போன்றவைகளை மரியாதையோடும் மாண்போடும் நடத்திடுவோம். நான்கு, தங்கள் உழைப்பால் உலகை வாழ செய்கின்ற உழவர் பெருமக்களுக்கு நம் நன்றியினை நாம் தினமும் தெரிவிப்போம். அவர்களின் பெருமையினை ஊரும் உலகம் அறிந்திட பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கருத்தரங்கள் நாம் நடத்தலாம். ஐந்து, நாள்தோறும் நன்றி திருப்பலியை கொண்டாடும் நாம் அது குறித்து காட்டும் சமத்துவ சமதர்ம சமூகம் பிறந்திட தொடர்ந்து பல திட்டங்கள் தீட்டி உழைக்கலாம். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல் என்று வாழ்த்தி தொடர்ந்து நீங்கள் நலமுடன் வாழ ஜெபிக்கின்றோம். வரமழை ஆண்டவர் இயேசு நிறைவாக பொழிவாராக. ஆமேன்.